Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா முடி நல்லா கருமையாக நீளமாக செழுமையாக வளரும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் முடி கொட்டுறது நிற்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ஹேர் வாட்டரை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம தேவையில்லைன்னு நினச்சி தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹேர் வாட்டரை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனால் அந்த பொருளில் தான் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது தெரியாமல் நம்ம அதை குப்பையில் தூக்கி போடுறோம். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹேர் வாட்டரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த பொருள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா வெங்காயத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தூளில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் தெரியாமல் இதை நம்ம குப்பையில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் இந்த வெங்காயத்தூளில் தான் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. எதுக்கு அப்படின்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தூளோட நான் இன்னும் ஒரு பொருள் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பொருள்னு பார்க்கலாம்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிராம்பு. இந்த கிராம்பு வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம முடி வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் கொட்ட ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறது எது அப்படின்னா இந்த கிராம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ஹேர் வாட்டர் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போது இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தோட சேர்த்துக்கலாம்.
தப்பு அவுட்டு.
அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கிராமில் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அந்த தண்ணியோட கலரே மாறி நம்ம ஒரு கிளாஸ் ஊற்றின தண்ணி பாதி அளவாக குறைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இது எப்போ நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இதை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வீக்லி ட்வைஸ் இதை நீங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காவே கொண்டு உங்கள் தலையை அலசிட்டு வரலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் முடி கொட்டுறது நின்று உங்கள் முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக செழுமையாக வளர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற ரெண்டு பொருளுமே அப்படிப்பட்ட பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது என் கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் உங்களுக்கு கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.